திருநெல்வேலிமாவட்டம் மேலப்பாளையத்தில் கடந்த ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இரவு அம்பை ரோடு விஎஸ்டி பள்ளிவாசல் அருகில் செய்யது ஆன்லைன் சென்டர் என்று நடைபெறக்கூடிய ஒரு கடையில் வைத்து செய்யது தாமீம் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர் மக்கள் நடமாட்டம் மிகுந்த ஒரு பகுதியில் இரவு நேரத்தில் மிக கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கொலைக்கு பின்னணியாக நிலப்பிரச்சனை இருப்பதாக காவல்துறையும் அந்த குடும்பத்தார்களும் தெரிவிக்கிறார்கள். படுகொலை செய்யப்பட்டவருடைய நிலத்தை அபகரிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நில மாபியா கும்பல் ஒன்று இவரை அச்சுறுத்த வேண்டும், இவர் குடும்பத்தார்களை அச்சுறுத்த வேண்டும், அந்த சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்பதற்காக மிக கொடூரமான முறையில அவரை வெட்டி சாய்த்துள்ளார்கள். அபகரிக்கப்பட்ட சொத்துக்கள் மீட்பதற்கு அரசு ஆவண செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை மையப்படுத்தி நடைபெற்ற இந்த படுகொலையை கண்டித்தும் இன்றைய தினம் மேலப்பாளையத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டிருக்கின்றது.
வர்த்தக சங்க வர்த்தக நிறுவனங்கள், ஆட்டோக்கள், வேன் வேலை நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. அனைத்து கட்சிகள், அனைத்து அமைப்புகள், இயக்கங்கள், பல்வேறு அனைத்து ஜமாத்துக்கள், வியாபார சங்கங்களுடைய அனைத்து சங்கங்களும் இணைந்து இந்த கடையடைப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். காவல்துறை இந்த விஷயத்தில் தீவிர விசாரணை செய்து அந்த கொலை குற்றத்தில் ஈடுபட்டவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்திலும் இன்னும் அதில் பின்னணியாக இருப்பவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்து தண்டனை பெற்று தர வேண்டும், பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதை அரசுக்கு நாங்கள் வலியுறுத்துகிறோம். என் பேர் ரசூல் மெய்தீன், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர், அனைத்து கட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருவர்.